இப்போ நம்ம வெங்காயத்தாள் வச்சு ஒரு சட்னி தான் பார்க்க போகிறோம். அதை எப்படி செய்யலாங்கிறத பற்றி இந்த வீடியோவில் பார்ப்போம் வாங்க. இது ரொம்ப ஹெல்த்தியானது. வெங்காயத்தாள் வந்து உடம்புக்கு ரொம்ப நல்லதுங்கிறதுனால எல்லாருமே சாப்பிட்லாம். அது வந்து சைட் டிஷ்ஷாக பார்க்க போகிறோம். அது வந்து இட்லிக்கே இப்போ நான் வந்து செஞ்சு காமிக்க போகிறேன். இது சாதத்துக்கூடயும் நம்ம சாப்பிட்லாம். தயிர் சாதம் சாதத்தில் போட்டு பிசைஞ்சு சாப்பிட்லாம். நெய் விட்டு இட்லிக்கு தொட்டுக்க வச்சு சாப்பிட்லாம். தோசை, பூரி, சப்பாத்தி எதுக்கு வேணாலும் இது தொட்டுக்கலாம். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு நான் வந்து ஃபஸ்ட்டு கொஞ்சோண்டு பெருங்காயம் பொரித்து எடுத்து வச்சுக்கிறேன். கடாயில் எண்ணெய் ஊற்றி பெருங்காயத்தை பொரித்து எடுத்து வச்சுக்கிட்டேன் பாருங்கள். அடுத்தது நான் இப்போ வந்து வெங்காயம் போட்டுக்கிறேன். வெங்காயம் ரெண்டு பூண்டு, நாலு பல் பூண்டு போட்டிருக்கேன். போட்டுட்டு ரெண்டே ரெண்டு காஷ்மீரி சில்லி போட்டுக்கிறேன். வேணுன்னா போட்டுக்கலாம், இல்லைன்னா விட்டுடலாம். ரெண்டே ரெண்டு போட்டிருக்கேன். எல்லாத்தையும் போட்டு ஓரளவு லைட்டாக வதக்கிட்டு கண்ணாடி பதம் வரப்போ கொஞ்சமாக புளி போட்டுக்கிறேன். அதில் புளியும் அது கூட போட்டு வதக்கிக்கிறேன். வதக்கிட்டு ஒரே ஒரு தக்காளி வெட்டி வச்சுருக்கேன். ரெண்டு பல்லாரி, ஒரு தக்காளி நல்லா பெரிய தக்காளியாக வெட்டி வச்சுருக்கேன். அதையும் போட்டுக்கிறேன். எல்லாத்தையும் போட்டு வதக்கிக்கிறேன். இப்போ அது நல்லா வதங்கின அப்புறம் நான் உப்பு போடுறேன். உப்பு வந்து கருவேப்பிலை உப்பு தான் போட்டிருக்கேன். அதனால தான் அது க கலர் வந்து டார்க்காக இருக்குது. அந்த உப்பும் போட்டு அதோட சேர்ந்து வதக்கினோம்னா சீக்கிரமாக வதங்கிடும். இப்போ வந்து நான் வந்து ஒரு கப்பு வெங்காயத்தாள் வந்து வெட்டி வச்சுருக்கேன். ஒரு கப்பு வெங்காயத்தாள், வெங்காயம் எல்லாம் சேர்ந்து அதில் இருக்கிறதோட சேர்த்து எல்லாத்தையுமே சேர்த்து கட் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு கப்பு வெங்காயத்தாள் அதையும் போட்டு நல்லா வதக்கிக்கிறேன் பாருங்க. ரொம்ப வதக்கணும்னு அவசியம் இல்லை. ஏற்கனவே வெங்காயத்தை வதக்கியாச்சு நம்ம. அதனால் வெங்காயத்தாள் கொஞ்சம் லேசாக ஒரு ரெண்டு நிமிஷம் வதங்கினா போதும். எல்லாத்தையும் வதக்கி எடுத்துக்கிறேன் பாருங்க. ஒரு ரெண்டு நிமிஷம் வதங்கினாலே போதும். இப்போ நல்லா வதக்கியாச்சு. இந்த தக்காளி, வெங்காயம், பூண்டு, வெங்காயத்தாள் எல்லாமே வதக்கியாச்சு. இப்போ அடுத்தது கடாயில் கொஞ்சமாக மறுபடியும் எண்ணெய் விட்டு வேணுங்கிற மிளகா வந்து நான் மூணு நாலு போட்டிருக்கேன். நீங்கள் வந்து காரத்துக்கு தகுந்தவாறு போட்டுக்கோங்க. காஷ்மீரி சில் சில்லியில் வந்து காரம் இருக்காது. இது வந்து சும்மா கலருக்காக தான் அது போடுறோம். இது வந்து காரத்துக்காக போடுறேன். காரம் வந்து உங்களுக்கு தகுந்த மாதிரி போட்டுக்கோங்க. இப்போ வந்து ஒரு டேபிள் ஸ்பூன் உளுந்து போட்டிருக்கேன். கருப்பு உளுந்து தான் நான் போட்டிருக்கேன். ஒரு டேபிள் ஸ்பூன் கருப்பு உளுந்து போட்டு அது லைட்டாக செவக்கிறப்ப கருக விடாமல் அப்படியே லைட்டாக மிதமான தீயில வச்சு வறுத்துக்கிட்டே இருக்கேன்.
இப்போ ஓரளவு செவந்து வந்துருச்சு பாருங்கள். அந்த மிளகாயும் செவந்துருச்சு, அந்த உளுந்தும் செவந்துருச்சு. இப்போ வந்து நான் ஒரு டேபிள் ஸ்பூன் கடலைப்பருப்பு எடுத்து அதையும் போட்டு இது கூட சேர்ந்து அது முக்கால் பாகம் செவந்தப்புறம் இதை போட்டுட்டோம்னா ரெண்டும் ஈக்குவல் ஆகிடும். இப்போ வந்து ஒரு டீஸ்பூன் எள் போட்டுக்கிறேன் பாருங்கள். எள்ளும் போட்டு அதில் நல்லா வெடிக்க விட்டுறேன். நல்லா எள்ளும் பொரிஞ்சிடுச்சு. இப்போ கடைசியாக கடலப்பருப்பு செவந்தோன்னே தான் எள் போடணும். இப்போ எல்லாத்தையும் நான் எடுத்து இதில் கொட்டிட்டு காமிக்கிறேன் பாருங்கள். இப்போ வெங்காயம் வதக்குனது எடுத்து வச்சுட்டேன், கருவேப்பிலை எடுத்து வச்சுட்டேன், கொத்தமல்லி கொஞ்சோண்டு எடுத்து வச்சுக்கிறேன். பச்சை கொத்தமல்லி நல்லாயிருக்கும், போட்டாக்கா சூப்பராக இருக்கும். பெருங்காயம் அந்த வதக்குன ஜாமான்லாம் எடுத்து வச்சுட்டு உளுத்தம்பருப்பு அந்த கடலப்பருப்பு வதக்குனது, பச்சை கொத்தமல்லி எல்லாத்தையும் போட்டு ஆற விட்டுருக்கேன். இப்போ தட்டில் வச்சு ஆற வச்சுட்டு திரும்ப அதை எல்லாத்தையும் எடுத்துக்கிட்டு உப்பு நான் முதல்ல கொஞ்சம் தான் போட்டிருக்கேன், மறுபடியும் நான் கொஞ்சம் போட்டுக்கிறேன். எல்லாத்தையுமே நான் ஒன்றா போட்டு இப்போ அரைக்க போகிறேன் பாருங்கள். எல்லாமே நல்லா ஆறிடுச்சு. அதனால் போட்டு நல்லா கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்க போகிறேன். தண்ணி ஊற்றாம தான் நான் அடிக்கிறேன் பார்த்துங்க. தண்ணி வேணுன்னா அப்புறமா அடிச்சுட்டு ஊற்றிக்கலாம். நான் அடிச்சுட்டு காமிக்கிறேன் பாருங்கள். பாருங்கள், தண்ணி வேணுன்னா நம்ம ஊற்றிக்கலாம். நான் வந்து தொ கழுவி ஊற்ற போகிறேன். அதனால் இந்த கன்சிஸ்டன்சியில் இருக்குது பாருங்கள். இப்போ நான் தாளித்து கொட்டிட்டு இப்போ காமிக்கிறேன் பாருங்கள். இப்போ அதுக்கு கடுகு கருவேப்பிலை தாளிச்சாச்சு. இப்போ எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். இட்லிக்கு இது ரொம்ப சூப்பராக இருக்கும். சப்பாத்தி கூடயும் நல்லா சாப்பிட்லாம், அருமையாக இருக்கும், நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும். நல்லா அருமையாக இருக்குது பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Okay, bye bye, thank you.